இந்த நாள் இனிய நாள். இன்று ஏப்ரல் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இது இந்த வருடத்தின் தொண்ணூற்றி ஐந்தாவது நாளாகும். வரலாற்றில் இன்று ஏப்ரல் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இதே நாளில் இந்தியாவின் இமாச்சல பிரதேசத்தின் காங்க்ரா பள்ளத்தாக்கு பகுதியில் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி எட்டு என்ற மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் சுமார் இருபதாயிரம் மக்கள் உயிரிழந்தனர். மேலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வீடுகளையும் உடைமைகளையும் இழந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவின் மனித உரிமை ஆர்வலர் மார்ட்டின் லூதர் கிங் தான் தங்கியிருந்த ஓட்டலில் ஜேம்ஸ் ஏரல் ரே என்பவரால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். அமெரிக்காவில் மனித உரிமைகளுக்காக காந்திய வழியில் போராடியவர் இவர். இவரது படுகொலையை அடுத்து அமெரிக்காவில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட நகரங்களில் மிகப்பெரிய கலவரம் வெடித்தது. இந்த கலவரத்தினால் ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் அளவுக்கு பொருட்சேதம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு இதே நாளில் அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் உலக வர்த்தக மையம், அன்றைய காலகட்டத்தின் உலகின் உயரமான கட்டிடம், சுமார் நூற்றி பத்து மாடிகளை கொண்டது, திறக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் பதினொன்று தீவிரவாதிகளின் விமான தாக்குதலில் இந்த கட்டிடம் முற்றிலும் சேதமடைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தாம் ஆண்டு இதே நாளில் பில்கேட்ஸ் மற்றும் பால் ஆலன் ஆகியோர் இணைந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தை துவக்கினர். ஆரம்ப காலகட்டத்தில் ஆல்டர் எட்டாயிரத்தி எட்நூறு என்ற அடிப்படை மொழிபெயர்ப்புகளை உருவாக்கி விற்பனை செய்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் மத்தியில் எம்எஸ் டாஸ் உடனான தனிநபர் கணினி சந்தையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் பிறகு விண்டோஸ் இயக்க முறை நடைமுறைக்கு வந்தது. இன்று உலக கணினித்துறையில் மைக்ரோசாஃப்ட் மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது. இன்றைய சிந்தனை: மனிதன் தன் வாழ்வில் தள்ள வேண்டிய நான்கு குணங்கள். பதவியால் வரும் கர்வம், புகழால் வரும் மயக்கம், அறிவால் வரும் செருக்கு, பணத்தால் வரும் போதை ஆகிய குணங்களை நீக்கிவிட்டு அளவில்லா உழைப்பு, அயராத முயற்சி, ஆரவாரமில்லா வாழ்க்கை, ஆணவமில்லா நடத்தை ஆகியவற்றை கடைபிடிக்க ஆரம்பித்தால் நமக்கு இந்த நாள் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா நாளுமே இனிய நாளாகும்.